Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது அஸ்லாம் ஜருகண்டி என்கிற தெலுங்கு படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி முருடன் என்கிற பேரில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் தந்தி ஒன்ல அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோவான ஸ்ரீகாந்த் ஒரு கால்நடை மருத்துவராக இருக்காரு. இவர் ஒரு கேம்ப்காக ஒரு கிராமத்துக்கு போறாரு. போன இடத்துல ஹீரோனியை பார்த்து லவ் பண்ணவும் ஆரம்பிக்கிறாரு. ஹீரோனியோட அப்பா ரொம்ப நாளா படுத்த படுக்கையா இருக்காரு. ஹீரோனியோட அம்மா ஒரு சின்ன கடையை வச்சு அவங்களோட லைஃபை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல ஹீரோனோட அப்பா ரொம்ப நாளா படுத்த படுக்கையா இருக்கிற காரணத்தினால அவருக்கு திருஷ்டி கழிச்சா சரியாகும்னு நினைச்சு ஹீரோனோட அம்மா அமாவாசை அன்னைக்கு திருஷ்டி கழிக்கிறாங்க. திருஷ்டி கழிச்சதை ஹீரோனோட அம்மா வெளியே கொண்டு போட்டுட்டு திரும்ப வரும்போது அவங்க மர்மமான முறையில் இறந்து போயிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய அமானுஷ்ய சம்பவங்கள் இந்த ஊர்ல நடந்துட்டே இருக்கு. இந்த அமானுஷ்ய சம்பவங்கள் எதனால் நடக்குது, ஹீரோனோட அம்மா இறந்து போக என்ன காரணம், கடைசியா அந்த ஊர் மக்களை ஸ்ரீகாந்த் காப்பாத்தினாரா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை NVR direct பண்ணிருக்காரு. இந்த படத்துல ஸ்ரீகாந்த், சஞ்சிதா படுகோனே, ஜாங்கன் ரவிக்குமார் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்துல வில்லனா நடிச்சவரோட நடிப்பு நல்லா இருக்கு. அவர் எதுக்காக இந்த ஊரையே பழிவாங்கணும்னு நினைக்கிறாரு, அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கறதும் இம்பாக்ட்ஃபுல்லா இருக்கு. படத்துல நடிச்ச எல்லாருமே ஓகேவா நடிச்சிருக்காங்க. படத்துல அந்த வில்லன் வர சீன்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்தோட பிஜிஎம் ஒரு சில ஹாரர் சீன்ஸை எலிவேட் பண்ணி காட்டியிருக்கு. சினிமாட்டோகிராஃபி சூப்பரா இருக்கு. தமிழ் டப்பிங் நல்லா பண்ணிருக்காங்க. இந்த படத்தோட மைனஸ், படத்துல எதுக்கு ஹீரோவை கால்நடை மருத்துவரை அறிமுகப்படுத்தினாங்கன்னே தெரியல. ஏன்னா அவர் எந்த விலங்குகளுக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ற மாதிரி படத்துல ஒரு சீன் கூட இல்ல. படத்துல வில்லன் கேரக்டரை தவிர மத்த எந்த கேரக்டரையும் ரைட்டிங்ல சரியாவே டிசைன் பண்ணல. படத்துல உள்ள லவ் போர்ஷன்லாம் ரொம்ப லேகிங்கா இருக்கு. படத்துல ஹீரோயினோட அப்பா எதுக்காக ரொம்ப நாளா படுத்த படுக்கையா இருக்காரு அப்படிங்கிறதுக்கான ரீசனை படத்துல சொல்லவே இல்ல. சில சீன்ஸ் எல்லாம் ரொம்ப நாடகத்தன்மையா இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ ஆவரேஜான ஹாரர் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் தமிழ் டப்பிங்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.